ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி போற்றி. ஓம் அகத்திய பெருமானே போற்றி போற்றி. ஏற்கனவே இந்த ஆகம விதி அகத்திய பெருமான் கூறியபடி திருக்கோஷ்டியூர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஐந்து மண் அகல் விளக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வழிபட்டு இப்போ இரண்டு அகல் விளக்கு மண் வந்து இப்போ ஐயாட்ட கொடுத்துருக்கேன்.
சபையில் கொடுத்தாச்சு.
சபையில் கொடுத்தாச்சுங்க.
எவ்வாறு உள்ளது உமது மனநிலை? ஆகம நிலைகளை நிறைவேற்றிய பின்பும் ஆகம நிலைகளை நிறைவேற்றுகின்ற பொழுதும் உமது மனநிலை எவ்வாறு உள்ளது என்று அகத்தியனிடம் சித்தனிடம் பரிமாறிக்கொள்க சீடனே.
ஐயா, இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய மனநிலை வந்து தெளிவாக இருந்ததுங்கய்யா. இப்போ ஒரு ஒரு வாரமாக கொஞ்சம் அதாவது சலனப்பட்டு இருக்கிற மாதிரி, இரவில் பார்த்தா லைட்டை பார்த்தா நீல நிறமாகவும், பகலில் பார்த்தா கொஞ்சம் சாம்பல் புகை படிந்த மாதிரியும் கொஞ்சம் தெரியுதுங்க.
ம்,
பார்வை பார்வை நைட்டில் லைட்டு பார்த்தா நீ லைட்டை சுற்றி நீல நிறமாக இருக்கிற மாதிரியும், பகலில் வந்து சாம்பல் நிறமாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க.
சாம்பல் நிறமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், புகை படிஞ்ச மாதிரி.
முதல்ல நல்லா இருந்ததா கொஞ்ச நாள்? இப்போ ஒரு வாரமாக சரியில்லை.
இல்லை, ஏற்க இப்போ இந்த ஒரு வாரமாக எனக்குள்ள ஒரு குழப்பங்கள் வர்ற மாதிரி இருக்குதுங்க.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தது. அந்த மாற்றம் தெரியுதுங்க. இருந்தாலும் வந்து எனக்குள்ளே வந்து அந்த கேள்வி, அந்த நான் பார்க்குற ஒரு பொருள், ஒரு எழுத்து, ஒரு உருவப்படம் எதுவாக இருந்தாலும் அது என்னை திசை மாற்றி காட்டுற மாதிரியே காட்டுதுங்க.
இப்போ அதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சதா?
அதுக்கு பின்னாடி கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சதுங்க.
அதாவது ஆகமம் முடித்த பிறகு நான் மாற்றம் தெரிஞ்சு இப்போ ஒரு வாரமாக ஏதோ சலனத்தோட இருக்கிற மாதிரி சொல்லுதா. அப்படி இந்த காட்சிகள் வந்து மாறி தெரியுது.
உமது உள்ள குழப்பத்தினால் வருகின்ற காட்சி குழப்பமா, காட்சி குழப்பத்தினால் வருகின்ற உள்ள குழப்பமா?
காட்சி குழப்பத்தினால் வருகின்ற உள்ள குழப்பம்.
அச்சீடன் முன்பாக அமர்ந்து சிவமகா வாலைச்சித்தனை இரு ஆசி நிறைவேறும் வரை அவன் கண்களை உற்று நோக்கி அமர்ந்திருக்க நீர்.
இங்க அங்க உட்காந்து.
காட்சிக்கு மாற்றான நிலை எதுவாக இருந்தாலும் அகத்தியன் முன்பாக உரைக்கவும். அவன் கண்கள் எங்கு சென்றாலும் உன் கண்கள் அலைவாயாது அவன் கண்களின் அருள் கீற்றினை காண அகத்தியன் அருள் கட்டளை இடுகின்றோம் உமக்கு. ஆசி மொழிகள் தொடங்கலாம்.